பண்டித ராமகிருஷ்ணா, நீ என்ன சொன்னியோ அதே மாதிரி நான் செஞ்சிருக்கேன். இப்ப அடுத்ததா என்ன பண்றது?
இது வெறும் ஆரம்பம் தான் ஆச்சாரியாரே. இனிமேதான் இந்த திட்டத்துல நீங்க முக்கியமான ஒரு பங்கெடுத்துக்க போறீங்க.
ஆ?
ஆ, ரொம்ப முக்கியமான கட்டம். அதை பத்தி கொஞ்ச நேரம் கழிச்சு தெளிவா சொல்றேன்.
சரி.
ம், திட்டத்துக்கு ஏத்த மாதிரி எல்லாரும் நடிங்க. நான் என்ன சொன்னனோ அதை மட்டும் செஞ்சா போதும், சரியா? இப்போ எல்லாரும் சேர்ந்து சிரிக்கலாம். ஆரம்பிங்க. ஏய், பாத்தீங்களா குருதேவா, நம்ம திட்டம் வெற்றிகரமா முடிஞ்சிடுச்சு.
முடியாதா பின்ன? நாம மரண வேதனையை அனுபவிக்கிறதுக்கு முன்னாடி மத்த சந்தோஷங்கள் எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டோம். விருந்து, கலை நிகழ்ச்சி, நடனம், இதெல்லாம் இருக்கட்டும். உண்மையான சுகமே நாம செத்ததுக்கு அப்புறம் தான் கிடைக்கும்.
ரொம்ப சரியா சொன்னீங்க குருதேவா. நீங்க தான் உங்க கண்ணால பாத்தீங்களே, இந்த ராஜ்யத்துல இருக்கிறவங்க முட்டாள். நாம ஏன் மரணத்துக்காக இந்த அளவுக்கு ஏங்குறோங்கிறது இங்க இருக்கிற ஒரு மடையனுக்கும் கடைசி வரைக்கும் புரிய போறதில்ல.
அந்த பாபா ஒருத்தன் இருக்கான் இல்லையா, அந்த ஆள் ஒரு தண்டம், எதுக்கும் பிரயோஜனப்பட மாட்டான்னு நினைக்கிறேன். பெரிய இவன் மாதிரி நட்சத்திரங்களையே கணிப்பானான் பித்தலாட்டக்காரன். ஒருவேளை அவனுக்கு சக்தி இருந்தா நம்ம திட்டங்கள் எல்லாமே தெரிஞ்சு போயிருக்கும். நாம அமாவாசை அன்னைக்கு ஏன் சாக விரும்புறோங்கிறதா அவன் இந்நேரம் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பான். அன்னைக்கு அப்படி என்ன விசேஷம் இருக்கு தெரியுமா?
ஆச்சாரியாரே, என்ன காரியம் பண்றீங்க? மெதுவா பேசுங்க, மெதுவா. இது ஒரு தேவ ரகசியம், இத பத்தி வேற யாருக்குமே தெரிஞ்சிடக்கூடாது. ஆனா நீங்க ஒரு விஷயத்தை கற்பனை பண்ணி பாருங்களேன். வர அமாவாசை அன்னைக்கு நாம இறந்து போயிட்டோம்னா நம்மளுடைய அடுத்த மறுபிறவில நாம மிகப்பெரிய ஆளுங்களாகவும் மிகப்பெரிய பணக்காரங்களாகவும் மிக சக்தி வாய்ந்தவங்களாகவும் மாறிடுவோம்.
எனக்கு இந்த சந்தோஷத்தை எப்படி வெளிப்படுத்துறதுனே தெரியல. என் உடம்பெல்லாம் புல்லரிக்குது. இப்ப என் மனசுல என்ன தோணுதுன்னா, அந்த சுல்தான் நம்மள தூக்கு மேடையில ஏத்தி கொல்றதுக்கு முன்னாடி நாமளே ஒரு கயிறை தயார் பண்ணி தொங்கிடலான்னு தோணுது.
அல்லா,
எனக்கு சாக மனசு வர மாட்டேங்குது. நாம தப்பிச்சிருவோம்ல?
கண்டிப்பா தப்பிக்க தான் போறோம். தயவு செஞ்சு அழாதீங்க. என்னதான் இருந்தாலும் மரணத்துக்கு இவ்வளவு ஆசைப்படக்கூடாது. நாளைக்கு காலையில சூரியன் உதிச்சதுமே நமக்கு நல்ல நேரம் ஆரம்பமாயிடும். அதுக்கப்புறம் நாம சந்தோஷத்தோட உச்சிக்கே போக போறோம்.
நாம தப்பிச்சிருவோம்ல?
ஆச்சாரியாரே, அழாதீங்க. ஷோ ஷோ.
சரி.
ராமா, எதுக்காக சாவை இவ்ளோ ஆர்வமா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க?
காரணம் உனக்கு காலையில தெரியும். இப்ப அமைதியா இரு.
அந்த குற்றவாளிகளை அழைச்சிட்டு வாங்க.
சரி ஹுசூர்.
இவங்க சந்தோஷப்படுறதை என்னால பொறுத்துக்க முடியல பாபா, சுத்தமா பொறுத்துக்க முடியல. ஆமா, இவங்க எல்லாரும் சாகிறதுக்கு ஏன் இவ்வளவு ஆர்வமா இருக்காங்கன்னு நீங்க கண்டுபிடிச்சீங்களா?
அல்லாஹ் ஹுசூர், சில ரகசியங்கள் புதிர் மாதிரி இருக்கும். அதுதான் நட்சத்திரங்களோட விளையாட்டு. அதை நாம கவனமா கணிக்கணும். அவங்க மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனா ஒரு விஷயம் மட்டும் எனக்கு தெரியும். ஒருவேளை அவங்க என்னைக்கு மரணம் அடைஞ்சா நம்ப முடியாத அளவுல அவங்க லாபம் அடைவாங்க. இவங்களோட வாழ்க்கையே மாறிடும்.
இறந்ததுக்கு அப்புறம் எப்படி வாழ்க்கை மாறும் பாபா?
அல்லாஹ் ஹுசூர், அதுதான் எனக்கும் புரியவே மாட்டேங்குது.
அதுல அப்படி என்ன பெரிய ரகசியம் இருக்கும் பாபா? அதை உடனே தெரிஞ்சுக்கணும்னு என் மனசு துடியா துடிக்குது. அதை என்னால பொறுத்துக்கவே முடியல பாபா. கண்டுபிடிங்க.
அல்லாஹ், நான் ஏற்கனவே நட்சத்திரங்களை கணிச்சு பார்த்துட்டேன். இன்னைக்கு இவங்களுக்கு மிகப்பெரிய யோகம் அடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
குருதேவா, என்ன செய்யணும்னு ஞாபகம் இருக்குல்ல?
ஆ, ஞாபகம் இருக்கு, நல்லா ஞாபகம் இருக்கு. முதல்ல உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? இப்ப நாம மரணத்தோட வாசல்ல நின்னுகிட்டு இருக்கோம்.
அவ்வளவுதானே ராமா? இனிமே நம்ம சொர்க்கத்துல தான் சந்திக்க போறோமா?
ராமா, நாம தப்பிச்சிருவோம்ல?
புலம்பாதீங்க குருதேவா. இப்ப இதை விட்டா நம்ம கிட்ட வேற திட்டமும் கிடையாது, தப்பிக்க வேற வாய்ப்பும் கிடையாது. அப்ப சரி, இப்போ ஆரம்பிச்சிருவோமா?
டேய் மணி, இந்த கிழவ தூக்குல தொங்குற அந்த காட்சியை பாக்குறதுக்காக நான் ரொம்ப ஆனந்தமா காத்துக்கிட்டு இருக்கேன். அது பாக்குறதுக்கு எவ்வளவு கண்கொள்ளா காட்சியா இருக்கும் தெரியுமா?
ஆனா இந்த சுல்தான் எதுக்காக தாமதப்படுத்துறாருன்னு தெரியலையே. நம்ம குருநாதர் உடம்புல சக்தியே இல்ல, அதனால அவரை தூக்குல போட்டா உடனடியா பேன்னு போயிருவாரு.
சீக்கிரம் ஆகட்டும் சுல்தான் அவர்களே, நேரம் ஆயிட்டு இருக்குல்ல. அப்புறம் நீங்க என்னதான் முதல்ல தூக்குல போடணுங்க?
முதல்ல நீ கிடையாது, அவர் அவசரப்படுத்தி எப்படியாவது முதல்ல நீ சாகணும்னு பாக்குறியா? இல்ல, நான் அப்படி நடக்க விட மாட்டேன். நான் உன்னை விட பெரியவன், அதிகமான ஞானமும் இருக்கு, நான் பெரிய மகான். முதல்ல நான் தான் தூக்குல தொங்குவேன். சுல்தான், நீங்க முதல்ல என்னதான் தூக்குல போட சொல்லணும். வாங்கய்யா.
அதெல்லாம் முடியாது, நான் தான் முதல்ல தூக்குல தொங்குவேன்.
எனக்கு தெரியும், இது மூலமா கிடைக்கிற பலனை நீயே அனுபவிக்கணும்னு நினைக்கிற. அது நடக்காது. முதல் உரிமை எனக்கு தான் இருக்கு. நான் தான் முதல்ல தூக்குல தொங்க போறேன்.
இல்ல இல்ல முடியாது, நான் தான் முதல்ல தூக்குல.
இல்ல, நான் தான்.
இல்ல, நான் தான் எனக்கு தான் முதல் உரிமை.
நான் தான் தொங்க போறேன். நான் தான்.
எனக்கு தான் முதல் உரிமை.
நான் தான்.
இல்ல, எனக்கு தான், எனக்கு தான்.
தயவு செஞ்சு எங்க குரு தேவாவை சீக்கிரமா அந்த தூக்குல தொங்க விடுங்க மகாராஜா. எனக்கு சந்தோஷத்துல வாயடைச்சு போற மாதிரி இருக்கு மணி.
குருஜி, இங்க பாருங்க, தூக்கு கயிறை எடுத்து கழுத்துல மாட்டிக்கிட்டு செத்து போயிடுங்க.
முடியாது, அது எப்படி? எனக்கு தான், எனக்கு தான் முதல் உரிமை வேணும். நான் தான் தொங்குவேன். எனக்கு தான் முதல் உரிமை.
முதல்ல நான் தான் தொங்குவேன். நான் தான், நான் தான்.
நிறுத்துங்க.
இது தூக்கு மேடையா இல்ல நாடக மேடையா? ரெண்டு பேரும் நான் முதல்ல சாவன் நான் முதல்ல சாவன் இப்படி கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அது என்ன ஊஞ்சல்னு நினைச்சீங்களா இப்படி அடம் பிடிக்கிறீங்க? அது தூக்கு மேடை, அங்க கயிறு தொங்கிக்கிட்டு இருக்க. என்னையே நீங்க சோதிக்கிறீங்களா? நீங்க ரெண்டு பேரும் என்ன ஜென்மம், எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? அந்த மகாராஜா கிருஷ்ணதேவராயர் உங்களை இங்க அனுப்பி பெரிய பிரச்சனையில என்ன மாட்டி விட்டுட்டாரு.
ரொம்ப சரியா சொன்னீங்க சுல்தான் அவர்களே. எங்களை மாதிரி இம்சைங்க கிட்ட இருந்து உங்களுக்கு விடுதலை வேணும்ல? எங்க வாழ்க்கை தான் இன்னைக்கு இதோட முடிய போகுதே. மரணப்படுக்கையில படுக்கிற சந்தோஷமே தனிதான். சீக்கிரம் ஆகட்டும் சுல்தான் மகாராஜா, தாமதம் வேண்டாம். சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடியே எங்க உயிர் எப்படியாவது எங்க உடம்ப விட்டு பிரியணும்.
நாங்க பண்ண குற்றத்தை நாங்களே ஒத்துக்கிறோம். எங்களுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும். நான் தான் முதல்ல தூக்குல தொங்குவேன். முதல்ல என்னோட உயிர் தான் போகணும். நான் இந்த அற்புதமான வாய்ப்பை தவற விட மாட்டேன். என்ன தூக்குல போடுங்க, தூக்குல போடுங்க.
இன்னைக்கு அப்படி என்ன விசேஷம் பாபா?
இங்க பாருங்க, பெரியவர்னு உங்களுக்கு மரியாதை கொடுக்கிறேன். முதல் உரிமை எனக்கு தான் வேணும்.
முதல்ல நான் தான், முதல்ல நான் தான் சாவேன்.
இல்ல இல்ல எனக்கு தான் வேணும். இல்ல இல்ல எனக்கு தான் நிறைய லட்சியம் இருக்கு, நான் தான் முதல்ல தொங்குவேன், விடுங்க.
சரி சரி, நீயே முதல்ல தொங்கு. நான் மட்டும் முதல்ல செத்தேன், ஆவியா வந்து உன்னோட ரத்தத்தை உறிஞ்சிருவேன். உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
சொதப்பிடாதீங்க, எதுவா இருந்தாலும் சேர்ந்தே பண்ணுவோம். இல்லைன்னா ரெண்டு பேரும் ஆவியா அலையணும். முதல்ல இதை கெட்டியா பிடிச்சுக்கோங்க, வாங்க. இல்ல இல்ல எனக்கு எனக்கு தான், இல்ல இல்ல எனக்கு தான், எனக்கு தான் முதல் உரிமை, எனக்கு தான்.
நான் தான் நான் தான் முதல்ல நான் தான் முதல்ல சாக போறேன். விடு.
ரெண்டு பேரும் அமைதியா இருங்க. நான் சொல்றத கவனமா கேளுங்க. உண்மை என்னங்கிறத ஒழுங்கு மரியாதையா என்கிட்ட சொல்லிடுங்க. இல்லைன்னா உங்க ரெண்டு பேரையுமே நான் தூக்குல தொங்க விட மாட்டேன். நான் உங்ககிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், பதில் சொல்ல போறீங்களா இல்லையா?
சரி சரி, கண்டிப்பா சொல்றேன் மகாராஜா. ஆனா இத சொல்லணும்னா நீங்க எனக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கணும். நீங்க முதல்ல என்னதான் இந்த தூக்குல தொங்குறதுக்கான முழு உரிமையையும் எனக்கு கொடுக்கணும்.
இதுக்கு நான் சம்மதிக்கிறேன். நான் உன்னையே முதல்ல தூக்குல தொங்க விடுறேன். இப்ப சொல்லு, சாகறதுக்காக ரெண்டு பேரும் எதுக்காக இப்படி சண்டை போடுறீங்க?
சொல்றேன், அது ஏங்கிறத இப்ப நானே உங்களுக்கு சொல்றேன். இருங்க சுல்தான் மகாராஜா. விஷயம் என்னன்னா, எங்க ராஜ புரோகிதருக்கு ஜோதிடம் ரொம்ப நல்லா தெரியும். அவர் கணிச்சபடி இந்த அமாவாசை அன்னைக்கு யார் அவங்க உயிரை விடுறாங்களோ அவங்க அடுத்த ஜென்மத்துல இந்த நாட்டுடைய மகாராஜாவா வருவாங்களாம்.
பாபா, இவன் என்ன வளர்றான் பாபா?
சொல்றேன் ஹுசூர், அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத கணிச்சு சொல்றேன். ஹுசூர், ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே.
ஃபக்கீர் பாபா, நீங்க ஜோதிடத்தை முழுமையா தானே கத்துக்கிட்டு வந்திருக்கீங்க?
ஆமா.
அப்போ இத பத்தி உங்களுக்கு நிச்சயம் தெரிஞ்சிருக்கணுமே. இந்த நாளைக்கு என்ன ராஜயோகம் இருக்கு?
அல்லாஹ், தெரியும்.
ரொம்ப நல்லா தெரியும்.
அப்ப எதுக்காக என்கிட்ட இருந்து மறைச்சீங்க? என் மேல இருந்த பயம் போயிடுச்சா?
அல்லா ஹுசூர், பண்டித ராமகிருஷ்ணன் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் உண்மைதான். ஹுசூர், இன்னைக்கு யோகமான நாள்னு உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேனே. இன்னைக்கு யார் இங்க தூக்குல தொங்குறாங்களோ அவங்க நாளைக்கு இந்த நாட்டையே ஆள்ற ராஜாவாவாங்க. இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு சாகறதுக்காக ஏன் இவ்வளவு ஆர்வமா இருக்காங்க, துள்ளி குதிக்கிறாங்கன்ற விஷயம் எனக்கு இப்பதான் புரியுது ஹுசூர்.
ஆமா, அது உண்மைதான். அப்புறம் ரெண்டாவதா யாரு தூக்குல தொங்குறாங்களோ அவங்க இந்த நாட்டுடைய மந்திரி ஆயிடுவாங்க. அதாவது நாங்க இறந்ததுக்கு அப்புறம் இந்த மொத்த ராஜ்யமும் எங்க கைக்கு வந்துடும்.
ஏன் ஏன் இப்படி உளர்ற?
இது உண்மைதான் சுல்தான் அரசே. அதனாலதான் கடிதத்துல இருந்ததை நான் மாத்தி எழுதியிருந்தேன். என் சாவுக்கு நானே நேரத்தை குறிச்சுக்கிட்டேன்.
பனேகான்,
இவர் சொல்றது உண்மைதான் சுல்தான். இதோ நீங்களே பாருங்க, நல்லா கவனிங்க சுல்தான். இவங்க அரசாங்க கடிதத்துல சில திருத்தங்கள் எல்லாம் செஞ்சிருக்காங்க.
அடேங்கப்பா.
ஆமா சுல்தான் அவர்களே, பாருங்க பாருங்க, நல்லா பாருங்க. ஒரு எழுத்து மேல இன்னொரு எழுத்து எழுதி தேவையானதை வச்சுக்கிட்டு தேவையில்லாததை மட்டும் தெளிவா அழிச்சிட்டோம்.
அல்லா, இவங்க சாகறதுக்கு முழுசா தயாராகி வந்திருக்காங்களே.
ஒருவேளை இவங்க இந்த நாட்டுக்கு மகாராஜாவாயிட்டாங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்றது? அதை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது. அதை என்னால பொறுத்துக்கவும் முடியாது.
பாத்தீங்களா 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 சுல்தான், நான் இன்னொரு பெரிய குற்றம் பண்ணிருக்கேன். அதனால தயவு செஞ்சு நீங்க என்ன இப்பவே தூக்குல தொங்க விடுங்க.
இல்ல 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 இல்ல, அவன் சொல்றதை கேட்காதீங்க. முதல்ல என்ன தூக்குல தொங்க விடுங்க. நான் தான் தொங்கணும். நான் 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 உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
இல்ல இல்ல சுல்தான், நீங்க எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்திருக்கீங்க. அதுபடி நான் தான் சாகணும், நான் தான் முதல்ல சாகணும்.
இல்ல, நான் தான் நான் தான் தொங்குவேன்.
எனக்கு தான் முதல் உரிமை, எனக்கு தான் தலையாய கடமை.
முதல்ல என்ன தொங்க விடுங்க.
பந்திக்கு முந்திக்கிறியா?
சீக்கிரம் சீக்கிரம்.
எனக்கு தான் முதல் உரிமை. விடுறா. ஐயோ மன்னிச்சிருக்க, பெரியவரை தப்பா பேசிட்டேன்.
இல்ல இல்ல, நான் தான் நான் தான் நான் தான் நான் தான்
எனக்கு தான் முதல் உரிமை.
நிறுத்துங்க.
நான் தான் நான் தான் தள்ளிப்போ, விடு.
இதுக்கு மேல என்னால பொறுத்துக்க முடியாது. ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, தள்ளி போங்க. உங்க ரெண்டு பேரையும் நான் இந்த தூக்குல தொங்க விட மாட்டேன். முதல்ல நான் தான் தூக்குல தொங்குவேன். நான் சாக போறேன். அடுத்த ஜென்மத்திலையும் நான் தான் இந்த நாட்டுக்கு சுல்தானா இருக்கணும். <laughs>
ஹுசூர், என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க இப்பவே இந்த நாட்டுக்கு சுல்தான் தானே?
சரியான நேரத்துல எனக்கு ஞாபகப்படுத்தி என் உயிரை காப்பாத்திட்டீங்க பாபா.
ஆமா, நீங்க காப்பாத்தப்பட்டீங்க சுல்தான். ஆனா இது எந்த வகையில நியாயம்? எனக்கு நீங்க வாக்கு கொடுத்திருக்கீங்க, என்ன தானே முதல்ல தூக்கு தொங்க விடுவேன்னு சொன்னீங்க. அப்படின்னா நீங்க என்ன முதல்ல தொங்க விடணும்.
இல்ல இல்ல, நான் தான் இந்த நாட்டுக்கு ராஜா ஆக போறேன். நான் தான் பெரியவன், முதல் உரிமை எனக்கு தான் இருக்கு.
இல்ல இல்ல, எனக்கு தான் வேணும்.
நான் தான் தூக்குல தொங்க போறேன்.
இல்ல இல்ல, நான் தான் தொங்குவேன்.
நான் தான் முதல்ல, நான் தான் நான் தான் நான் தான்
எனக்கு தான் முதல் உரிமை, எனக்கு தான் முதல் பரிவட்டம்.
அனேகா, நீ எங்க இருக்க?
இங்கதான் இருக்கேன் ஹுசூர்.
இழுத்துட்டு போய் உங்களை.
வாங்க வாங்கன்னு சொல்றல, வாங்க.
இல்ல, எனக்கு இது அநியாயமா இருக்கு மகாராஜா சுல்தான் அவர்களே.
இந்த பிரச்சனைக்கு என்னதான் தீர்வு இருக்கு பாபா?
அல்லாஹ் ஹுசூர், இந்த தூக்கு தண்டனையை ரத்து பண்ணா அவங்க இறக்க முடியாது. இந்த நாட்டுக்கு ராஜாவாவும் ஆக முடியாது.
அப்ப இந்த நாட்டுக்கு சுல்தான் நானா தான் இருப்பேன்.
அல்லாஹ்.
நான் இறந்து போனதுக்கு அப்புறம் என் பொறுப்புக்கு என் வாரிசு வருவாங்க. அவங்க உரிமையை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். சுல்தான் ஷம்சுதீன் ஆகிய நான் இன்னைக்கு எந்த தூக்கு தண்டனையும் நிறைவேற்றப்படாதுன்னு என் நாட்டு மக்கள் எல்லாருக்கும் நான் தெரிவிக்கிறேன்.
அற்புதம் ராமா, உன் அறிவை நான் பாராட்டி ஆகணும்.
இந்த மகாராஜாக்கு மரதண்ட கரண்டு போச்சு. இவனுக்கெல்லாம் நல்ல சாவே வரவே வராது. இந்த கிழவனை சாக விடாம இப்படி தடுத்துட்டான்.
ஆ, நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணு. இந்த கிழவன் செத்து போயிருந்தா அதுக்கப்புறம் நாம ராஜகுரு ஆயிருப்போம். அப்புறம் என்னென்ன நடந்திருக்கோம். இந்த சுல்தான் நம்ம கனவு எல்லாத்தையும் ஒரேடியா மண்ணுல போட்டு புதைச்சிட்டாரு.
நான் இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை அறிவிக்கிறேன். இந்த தூக்கு தண்டனைய நான் நிரந்தரமா தடை செய்யறேன். இந்த நட்சத்திரங்கள் ஒருத்தரோட வாழ்க்கையை எப்படி மாத்துனே தெரிய மாட்டேங்குது. தூக்கு ரத்து செய்யப்படுகிறது. இவங்க ரெண்டு பேரையும் அரச மரியாதையோட விஜய் நகரத்துல கொண்டு போய் விட்டுட்டு வாங்க.
உத்தரவு ஹுசூர்.
பத்திரமா போங்க. வழியில இவங்க இறந்து போக கூடாது. எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது. இவங்களை ரொம்ப பத்திரமா கொண்டு போய் விட்டுட்டு வாங்க.
உத்தரவு சுல்தான்.
வேண்டாம் மகாராஜா, நீங்க நீங்க இப்படி பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை சொல்லிட்டேன்.
ஆ
அப்படியா? அப்படின்னா நான் உங்களுக்கு அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேனா? ஆஹா, அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் எனக்கு எதிராக பண்ணத அதை என்ன சொல்லுவாங்க? இப்ப என் மனசுல உங்க ரெண்டு பேருக்கும் கடுமையான தண்டனை என்ன இருக்கோ அதை கொடுக்க முடியாம இருக்க, அந்த மாதிரி கட்டாயத்துல இருக்க. நீங்க ரெண்டு பேரும் சுல்தானாக ஆசைப்படுறீங்களா? அதுக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டேன். இவங்களை கூட்டிட்டு போங்க, சீக்கிரம்.
உத்தரவு ஹுசூர்.
பண்டித ராமகிருஷ்ணா, நான் இப்போ உயிரோட இருக்கிறத என்னால நம்பவே முடியல.
ம் ம்
நீயும் ரொம்ப பிரமாதமா நடிக்கிற.
நடந்ததை சொன்னா நம்ம மகாராஜாவே நம்ப மாட்டாரு. தூதுவன் மூலமா சொன்னாதான் நம்புவாரு. ஆனா உங்களுக்கு தான் நன்றி சொல்லி ஆகணும் ஆச்சாரியாரே.
ம் ம்
ம்
இந்த சூழ்நிலையில பண்டிதன் ராமகிருஷ்ணன் அவன் அறிவை பயன்படுத்தாம இருந்திருந்தா விளைவுகள் மோசமா இருந்திருக்கும். அவ்வளவு ஏன் குருதேவரே, நீங்க கூட இங்க உயிரோட வந்து சேர்ந்திருக்க மாட்டீங்க.
ஆமா ஆமா, நான் ஒத்துக்கிறேன் மகாராஜா. இருந்தாலும் மகாராஜா, நானும் ரொம்ப தைரியமாவும் புத்திசாலித்தனமாவும் நடந்துகிட்டேன். நான் சொல்றது சரிதானே? ஆ, அப்புறம் நான் உனக்கு உதவியும் செஞ்சிருக்கேன். என்ன சரிதானே?
ஆ ஆமாமா குருதேவா, நீங்க சொல்லிட்டா அது சரியாதானே இருக்கும்.
ஆமா மகாராஜா, என்னுடைய ஒத்துழைப்பு இல்லைன்னா இந்த மகத்தான திட்டம் வெற்றி அடைஞ்சிருக்காது.
மந்திரியாரே, நடந்த இந்த விஷயங்கள் எல்லாமே சாதாரணமா நடக்கல. நிச்சயமா யாரோ சூழ்ச்சி செஞ்சிருக்காங்க. நிச்சயமா யாரோ சூழ்ச்சி செஞ்சிருக்காங்க. பண்டிதன் ராமகிருஷ்ணனுக்கும் குருதேவருக்கும் மட்டும் இல்லாம நம்ம மொத்த ராஜ்யத்துக்கும் பாதிப்பை உண்டாக்க நினைச்சிருக்காங்க.
ஆமா மகாராஜா, நீங்க சொல்றது உண்மைதான்.
மந்திரியாரே, இத பத்தி நீங்க முழுமையா விசாரிக்கணும்.
மகாராஜா
யாரையும் விட்டு வைக்காதீங்க. குற்றம் செஞ்ச அவனை என் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துங்க. விஜயநகர ராஜ்யத்துக்கு பாதிப்பை உண்டாக்க நினைச்சவனை நான் சும்மா விட மாட்டேன். அவனுக்கு கடுமையான தண்டனையை கொடுத்தாகணும்.
உத்தரவு மகாராஜா.
மந்திரியாரே, அவன் இப்படியெல்லாம் செஞ்சதுக்கு காரணம் என்ன? அதை தெரிஞ்சுக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
கவலைப்படாதீங்க, என்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்கல்ல, இனிமே இதை நான் பாத்துக்கிறேன்.
ஒருவேளை பண்டிதன் ராமகிருஷ்ணன் மட்டும் இல்லைன்னா விபரீதமாயிருக்கும்.
மகாராஜா, மரணத்துடைய விளிம்புக்கே போயிட்டு வந்திருந்தாலும் இதுலயும் ஒரு நல்லது நடந்திருக்கு.
நல்ல காரியமா? அப்படி என்ன நடந்துச்சு?
மகாராஜா, அந்த நல்ல காரியம் என்னன்னா, அந்த சுல்தான் நம்ம விஜயநகரத்துடைய நட்புறவை அன்போட ஏத்துக்கிட்டாரே, அதுவும் நம்ம உடன்படிக்கைகளோட சேர்த்து.
உண்மையாவா சொல்ற?
ஆமா மகாராஜா.
பிரமாதம் பண்டிதனே ராமகிருஷ்ணா, பிரமாதம். இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறம் நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. பண்டிதனே ராமகிருஷ்ணா, உன்னை நினைச்சு பெருமையா இருக்கு. உன்னுடைய அறிவை நான் உண்மையிலேயே மெச்சறேன்.
மகாராஜா, நான் ஒரு முக்கியமான தகவல் கொண்டு வந்திருக்கேன்.
என்ன தகவல்? சீக்கிரம் சொல்லு.
மகாராணிகள் ரெண்டு பேரும் ஆச்சாரிய தாத்தாச்சாரியரும் பண்டித ராமகிருஷ்ணரும் பத்திரமா திரும்ப வந்துட்டாங்களான்னு கேட்டாங்க. ஒருவேளை அவங்க திரும்ப வந்திருந்தா அவங்க குறிப்பிட்டு இருந்த எல்லா பொருளையும் வாங்கிட்டு வந்துட்டாங்களான்னு கேட்டாங்க. ஏன்னா இத பத்தி அவங்களுக்கு எந்த ஒரு தகவலும் கிடைக்கலையா. அவங்க ரொம்ப ஆர்வமா எதிர்பார்க்கறாங்க மகாராஜா.
ராமா, இனிமே உன்னோட உயிரை யாரும் காப்பாத்த முடியாது. உன் கதை முடிவுக்கு வந்துருச்சு.
பண்டிதனே ராமகிருஷ்ணா,
என்ன மன்னிக்கணும் மகாராஜா, அந்த பதட்டமான சூழ்நிலையில மகாராணிகள் கொடுத்த அந்த பட்டியலை நான் கவனிக்க தவறிட்டேன்.
மகாராணிகள் என்னெல்லாம் கேட்டாங்களோ அதை நீங்க வாங்கிட்டு வரல. பெரிய பிரச்சனையாச்சே. இப்போ அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் நீங்களே போய் நடந்த விஷயத்த சொல்லுங்க. நான் இதுல தலையிட விரும்பல.
ஐயோ மகாராஜா, இப்படி சொன்னா எப்படி? தூக்க கயத்துல இருந்து தப்பிச்சுட்டேன். ஆனா மகாராணிங்க கிட்ட இருந்து சொந்த ராஜ்யத்துல சாகதான் இவ்வளவு தூரம் வந்தோமா?
இங்க இருக்கிற பிரச்சனையை விடு. இப்போ இப்போ நீ வீட்டுக்கு போனா கொண்டு வரேன்னு சொல்ல பொருட்களை கேட்பாங்களே, நீ என்ன பண்ண போற?
அம்மா தாயே, என்ன பிரச்சனைகள்ல சிக்க வைக்கிறதுக்காகவே இந்த பூமியில பறக்க வச்சியாமா? சாரதா, குண்டப்பா, அம்மா, மகாராணிங்க எல்லாருக்கும் என்ன பதில் சொல்லுவேன்? அம்மா தாயே, என்னை காப்பாத்துமா, காப்பாத்து.